ஐபிஎல் தொடரில் ஆர்சிபி அணி வெற்றி பெற வேண்டி karur Mariamman கோவிலில் இளைஞர்கள் சிதற தேங்காய் உடைத்து வழிபாடு நடத்தினர். Kolkata Knight Riders, Rajasthan Royals மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. எஞ்சிய ஒரு இடத்திற்கான போட்டி நாளை பெங்களூருவில் உள்ள சின்னசுவாமி மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதுகின்றன. இந்த நிலையில் ராயல் பெங்களூரு அணி இந்த முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி ஐபிஎல் கப் ஜெயிக்க வேண்டும் என்று karur Mariamman கோவிலில் இளைஞர்கள் சிதறு தேங்காய் உடைத்து வேண்டிக் கொண்டனர். karur மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள Mariamman கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அமராவதி ஆற்றில் கம்பம் அனுப்பும் விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்துவர். இந்த நிலையில் மிகவும் சக்தி வாய்ந்த karur Mariamman கோவிலில் karur மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தை சேர்ந்த பிருத்திவிராஜ் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையை சேர்ந்த அவரது நண்பர் பிரசாந்த் ஆகிய இருவரும் இந்த முறை ஐபிஎல் தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தேங்காயில் ஆர்சிபி டுவெண்ட்டி ஃபோர் என்று எழுதி உடைத்து வழிபாடு நடத்தினர்.
ஆறாயிரத்துல இருக்காங்க. ஜெயிச்சா நாலாயிரத்துல வந்து பிளே ஆஃப்ஸ் போவாங்க. அதுக்காக வேண்டி karur Mariamman கோயில்ல தேங்காய் உடைச்சேன்.
நாளைக்கு மேட்ச் யாராவது நடக்குது?
நாளைக்கு ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் ஏழு மணிக்கு நடக்குது பெங்களூர்ல.
ஜெயிச்சா எப்படி போவாங்க?
இல்ல, அவங்க ஆறாவது இடத்துல இருக்காங்க. நெட் நெட் ரன் ரேட் பிளஸ்ல தான் இருக்கு. அவங்க பதினெட்டு ரன் வித்தியாசம் ஜெயிச்சாலே அவங்க போயிருவாங்க. இல்ல பதினெட்டு பால் எட்டு பால் வித்தியாசத்துல ஜெயிச்சாலும் உள்ள போயிருவாங்க. ஆர்சிபி ரொம்ப பிடிக்கும். தினேஷ் கார்த்திக் தினேஷ் கார்த்திக் லாஸ்ட் மேட்ச்னு சொன்னாங்க. அவர் தமிழ்நாட்டுக்காக ஆடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு, கிடைக்கல. அ- அவரோட கெரியர் ஆர்சிபியோட முடியுது. ஸோ அதுக்காக வேண்டிட்டே உடச்சிட்டேன். ரெண்டு மேட்ச் எச்சா விளையாண்டாங்க. போறேன்.
பேசுங்க. என் பேரு பிரசாந்த். நான் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையில இருந்து வரேன். இது என்னோட ஃப்ரெண்டு பிருத்திவிராஜ், கிருஷ்ணராயபுரத்துல இருந்து வரான். ஆக்சுவலி நாளைக்கு வந்துட்டு நடக்க போற சிஎஸ்கே ஆர்சிபி மேட்சுக்காக ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணி இங்க karur Mariamman கோயில் திருவிழா தேங்காய் உடைக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஆஹ் நான் வந்து actually Mumbai Indians fans, Rohit Sharma supporter. இவன் வந்துட்டு R C B fan, Virat Kohli supporter. Actually இந்த வருஷம் ஃபைனல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணி நானும் இவனும் வந்திருக்கோம். பதினோரு வருஷம் ரொம்ப வருஷமா வந்துட்டு ஆர்சிபி கப்பே அடிக்காம இருக்காங்க இது வரைக்கும். இந்த வருஷமாவது ஆர்சிபி கப் அடிக்கணுங்கிறதுக்காக நாங்க வேண்டிட்டு இங்க வந்து இன்னைக்கு தேங்காய் உடைச்சிருக்கோம்.
கருமாரி.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா karur Mariamman கோயில் திருவிழா நடக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூத்தட்டு, இன்னைக்கு அதான் ஸ்பெஷல். இன்னைக்கு திருவிழால மொத்தம் பத்து நாளைக்கு மேல திருவிழா நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புதுசு புதுசா இது பண்ணுவாங்க. நல்லா இருக்கும். எல்லாரும் திருவிழா என்ஜாய் பண்ணுவாங்க.